ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய.
அஸ்ட்ரோ Karate muniyappan Swamy ஜோதிட நேயர்களுக்கு வணக்கம். என் குலதெய்வம் பெரியாண்டிச்சம்ம தாயை வணங்கி, என் அப்பன் Karate முனியப்பன் சுவாமியை வணங்கி, என் குருவை வணங்கி வாங்க சிறப்பான பலன்களை பார்ப்போம். வணக்கம். இந்த பதிவானது தசாபுத்தியின் பதிவாகும். தசாபுத்தி உங்கள் ஜனனகால ஜாதகத்தில் எந்தெந்த இடத்தில் இருக்கிறார் என்ற முன்னுரையை பார்த்துவிட்டு பதிவுக்குள் செல்வோம். உங்கள் ஜனனகால ஜாதகத்தில் வரும் தசாபுத்தி நாதர்கள் எந்தெந்த நிலையில் இருக்கிறார்கள் என்ற பட்டியல் விவரம்தான் இது. விவரத்தை பார்த்துவிட்டு பதிவுக்குள் செல்லுவோம். உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தில் தசாபுத்தி நாதர்கள் 1 5 9 திரிகோண சாணத்தில் இல்லை 1 5 திரிகோண சாணத்தை அதிபதியோடும் சேர்க்கை பார்வை நட்சத்திர சாரத்தில் பயணிப்பது அல்லது 1 4 7 10 கேந்திர சாணத்தில் சேர்க்கை பார்வை அந்த அதிபதியோட நட்சத்திர சாரத்தில் பயணிப்பது அல்லது 2 5 8 10 11 பணபுர சாணத்தில் இருப்பது இல்லை பணபுர சார அதிபதியோட நட்சத்திர சாரத்தில் இருப்பது சேர்க்கையில் இருப்பது அல்லது 3 6 10 11 உபஜய சாணத்தில் இருப்பது இல்லை உபஜய சாணத்தில் கிரகத்தின் நட்சத்திர சாரம் பார்வை சேர்க்கையில் இருப்பது அல்லது 3 6 9 12 அபோகலியம் ஸ்தானத்தில் இருப்பது அல்லது அந்த அபோகலி சார அதிபதியோடு இணைஞ்சிருப்பது சேர்க்கை பார்வையோடு இருப்பது அல்லது சரலக்கணமாகிய மேசம் கடகம் துலம் மகரம் ஆகிய 2 7 மாரகஸ்தானத்தில் இருப்பது அல்லது சிரம் லக்கணமான ரிஷபம் சிம்மம் விருச்சகம் கும்பம் ஆகிய 3 8 மாரகஸ்தானத்தில் இருப்பது அல்லது பார்வை சேர்க்கையில் இருப்பது அல்லது உபயலக்கணமான மிதுனம் கன்னி தனுசு மிதுனம் ஆகிய லக்கணத்துக்கு 2 7 11 மாரகஸ்தானத்தில் இருப்பது, அந்த அதிபதியோடு இருப்பது, பார்வையில் இருப்பது, நட்சத்திர சாரத்தில் இருப்பது அல்லது நீச்சம் உச்சம் ஆட்சி பெற்றிருக்கிறார்களா அல்லது சூரியனிடம் அஸ்தங்கதம் பெற்றிருக்கிறார்களா, பரிவர்த்தனை அல்லது வர்க்கோத்தமம் அல்லது நீச்சபங்கம் அல்லது திக்பலம் அல்லது புஷ்கரமாம்சம் அல்லது கெட்டிடும் கிட்டிடும் ராஜயோகம் பெற்றிருக்கிறார்களா அல்லது நட்பு வீட்டில் உள்ளார்களா அல்லது பகை வீட்டில் உள்ளார்களா, அதே சமயம் கிரகம் சுபகிரகம் சேர்க்கையில் பார்வையில் இருக்கிறார்களா அல்லது அசுப கிரகம் சேர்க்கை பார்வையில் இருக்கிறார்களா இல்லை அவர்கள் நட்சத்திர தொடர்பில் இருக்கிறார்களா என்று பார்க்கணும். அதுபோலவே அடுத்தது பார்த்தீங்கன்னா 3 3 3 6 8 12 வீட்டு மறைவு ஸ்தானத்தில் இருக்கிறார்களா அல்லது 3 6 8 12ஆம் வீட்டு அதிபதி சேர்க்கை பார்வை அவர்களின் நட்சத்திரம் தொடர்பில் இருக்கிறார்களா என்று இது போல பல சூட்சமங்களை உங்கள் ஜனனகால ஜாதகத்தை கொண்டு தான் ஒரு துல்லியமான பலனை நம்ம சொல்ல முடியும். ஆனால் நாம் எடுத்திருப்பதோ இது ஒரு பொது பலனாகும். இந்த பொது பலனே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 100%க்கு ஒரு 60% உங்களுக்கு கண்டிப்பாக ஒத்து போகும். சிறப்பாக இந்த பதிவை பாருங்கள். வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். இது மட்டும் அல்லாமல் சிறப்பு குறிப்புகள் என்னவென்றால், மேச லக்கணம் மேசராசி என்று நீங்கள் வைத்துக் கொள்ளுங்கள். அந்த மாதிரி வைத்து தான் இந்த பதிவுகளை நம்ம கொண்டு போயிட்டுருக்கோம். ஆனால் ஏன் அப்படி கொண்டு போகிறாங்கிறது விளக்கத்தை நம்ம சொல்லிடுவோம். ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா மேச லக்கணமாக இருந்து வேறு எந்த ராசி இருக்க பட்சத்தில் உங்களுக்கு இதில் குறிப்பிடப்பட்ட தசா புத்தி உங்களுக்கு நடக்குமானால் லக்ன பாவக ரீதியாக, அதாவது நீங்கள் வேறு எந்த ராசி இருக்க பட்சத்தில் நீங்கள் ஒரு மேச ராசி இருக்கிறீங்க, இல்லை ரிஷப ராசி இருக்கிறீங்க, இல்லை மிதுன ராசி இருக்கிறீங்க, இந்த மாதிரி எத்தனை லக்கணமாக, அதாவது மேச லக்கணமாக, ரிஷப லக்கணமாக, மிதுன லக்கணமாக, கடக லக்கணமாக, சிம்ம லக்கணமாக, இப்படி எந்த லக்கணமும் இருக்க பட்சத்தில் வேறு எந்த ராசி இருக்க பட்சத்தில் உங்களுக்கு இந்த தசா புத்தி நடக்குமானால் லக்ன பாவக ரீதியாக அந்த பலன் நீங்கள் அப்படியே பார்த்து அப்படியே பலனை தெரிஞ்சுக்கலாம். அது மட்டும் அல்லாமல் இது பலன் பார்த்தீங்கன்னாக்கா, அதாவது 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 நட்சத்திர சாரத்தின் அடிப்படையாக கொண்டது தான் இந்த பதிவாகும். ஓகேங்களா? அப்போ நட்சத்திர சாரத்தை அடிப்படையாக கொண்டு தான் ஒவ்வொருத்தருக்கும் ஜனனகால ஜாதகத்தில் நம்ம பலனை பார்க்குறோம். அப்போ நட்சத்திர சாரத்தை அடிப்படையாக கொண்டு பாவக ரீதியாக கொண்டு தான் பார்த்து பலனை நம்ம மக்கள் கொடுத்துட்டு இருக்கிறோம். அப்போ அந்த மாதிரி கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா அந்த பலன் என்னவா இருக்குன்னு கேட்டிங்கனாக்கா, அப்போ நட்சத்திர சாரத்தை அடிப்படையாக கொடுக்கும்போது பாவக ரீதியாக கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னா, அதாவது பொது பலன் ரீதியாக பார்க்கும்போது என்றென்றும் இது அழியாத பதிவாக இருக்கும் நான் நம்புகிறேன். ஓகேங்களா? அப்போ நீங்கள் எப்பயுமே இந்த பதிவுகள் எடுத்து பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா எந்த ஒரு காலத்திலும் எடுத்து பார்க்கும்போது உங்களுக்கு பொதுவான பலனாக பார்க்கும்போது 100% உங்களுக்கு அப்படியே அந்த பலன் இருக்கும். ஓகேங்களா? மேற்கொண்டது மீதி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜனனகால ஜாதகத்தை கொண்டு எடுத்து பார்க்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா எந்தெந்த இது அமைப்பில் எந்தெந்த வகையில் இருக்குது, எந்தெந்த அமைப்பில் இருக்குதுன்னு பட்சத்தில் மீதி பலனை பார்ப்போம். ஆனால் இது என்னதான் நம்ம அந்த அமைப்புகளை பார்த்தாலுமே நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா எப்படி தான் பார்த்தாலும் ஓரளவுக்கு, அதாவது ஒரு 50% உங்களுக்கு நட்சத்திர சாரத்தை அடிப்படையில் இந்த பாவக ரீதியாக பார்க்கும் பொழுது இந்த பலன் 100% சிறப்பாக இருக்குன்னு என்று நம்பி வாங்க பதிவுக்குள்ளே போவோம். விருச்சக லக்கணம் விருச்சக ராசி நேயர்களே, உங்களுக்கு சனி திசையில் புதன் புத்தியா என்ற பதிவு தானது. இந்த பதிவானது உங்கள் லக்கணத்திலிருந்து எண்ணி வர ஐந்தாம் பாகமான ஐந்தாம் ராசியான மீன ராசியின் பதிவாகும். இந்த மீன ராசியில் இன்னும் நட்சத்திர சாரம் இருக்குது. அந்த நட்சத்திர சார வாயிலாக உங்களுடைய புத்திநாதனாக புதன் பகவான் எப்படி பயணிச்சு எப்படி உங்களுக்கு பலன் அளிக்க போகிறாங்க அந்த பதிவாகும். இந்த பதிவானது நாங்கள் விருச்சக ராசி விருச்சக லக்கண காலத்தை அந்த பதிவு பார்க்கணுமானா அப்படி கிடையாதுங்க. நீங்கள் விருச்சக லக்கணமாக இருந்து வேறு எந்த ராசியாக இருக்கும் பட்சத்தில் நீங்கள் உங்கள் லக்கண பாவ ரீதி, அதாவது எந்த ராசியாக இருக்கும் பட்சத்தில் உங்களுக்கு சனி திசையில் புதன் புத்தி நடக்குமானால் நீங்கள் தாராளமாக லக்கண பாவக ரீதியாக நீங்கள் அந்த பலனை பார்த்துக்கலாம். ஓகேங்களா? 100% ஒத்து வரும். ஓகேங்களா? அப்போ இது வந்து பார்த்தீங்கன்னா இது எத்தனை கோடி தசை புத்தின்னு கேட்டிங்கனாக்கா உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இது 3 கோடி 4 கோடி திசை. ஓகேங்களா?
புத்தி பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு 8 கோடி 11 கோடி புத்தி. அப்போ இது எத்தனை ஆண்டு காலம் செயல்பாட்டில் இருக்குன்னு கேட்டிங்கனாக்கா சனி திசையானது பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு 19 ஆண்டு வரை செயல்பாட்டில் இருக்குங்க. அப்போ சனி திசையில் புதன் புத்தி எத்தனை ஆண்டுகள் செயல்பாட்டில் இருக்குன்னு கேட்டிங்கனாக்கா 2 வருடமும் 8 மாதமும் 9 நாட்களும் செயல்பாட்டில் இருக்கும். ஓகேங்களா? இப்போ உங்கள் லக்கணத்துக்கு எண்ணி வர 5ஆம் பாகமான மீனத்தில் என்னென்ன நட்சத்திர சாரம்னு பார்த்துடலாங்க. அப்போ அங்கே என்ன நட்சத்திர சாரம் இருக்குங்க? அங்கே பார்த்தீங்கன்னா இப்போ பூரட்டாதி 4ஆம் பாதம் இருக்கும், உத்திரட்டாதி 1ஆம் பாதம் 2ஆம் பாதம் 3ஆம் பாதம் 4ஆம் பாதம் இருக்கும், ரேவதி 1 1 2 3 4 பாதம் இருக்கும். ஓகேங்களா? மொத்தம் 9 பாதம் இருக்கும். ஓகேங்களா? அப்போ இந்த மாதிரி காலகட்டங்கள் பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு இப்போ விசாக 4ஆம் பாதத்தில் உங்களோட புதன் உங்களுடைய புத்திநாதனாகிய புதன் பகவான் பயணிச்சு என்ன பலன் பார்ப்போம். ஓகேங்களா? அப்போ அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா புதன் வந்து பார்த்தீங்கன்னா நீச்சமான இடம் இல்லைங்களா? அப்போ வந்து புத்திநாதன் நீச்சமாகறான்னு அர்த்தம். ஓகேங்களா? இப்போ நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் விருச்சிக லக்கணமாக இருந்து புத்திநாதன் அப்போ 5ல் இருந்தாருனாக்கா அப்போ அந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா புதன் நீச்சம் பெறுறார் அப்படின்னு அர்த்தம். ஓகேங்களா? அப்போ இந்த மாதிரி காலகட்டங்கள் பார்த்தீங்கன்னாக்கா அவங்க என்னென்ன சம்மந்தப்படுதுங்க? அப்போ 5 விசாகம் சாரம் புரட்டாசி சாரங்களா? அப்போ புரட்டாசி சாரம் அப்போ 5 டபுளாக சம்மந்தப்படுதுங்க. ஓகேங்களா? அப்போ 5 5 2 டபுளாக சம்மந்தப்படுது. அப்போ பார்த்தீங்கன்னா அது மேலே பார்த்தீங்கன்னாக்கா 8 11 பயணிக்குது. இந்த மாதிரி காலகட்டங்களில் நம்மளோட பூர்வீகத்தில் ஒரு வரவு செலவு, பூர்வீகத்தில் சொத்து பத்து இதெல்லாம் சொல்கிற அளவுக்கு இருக்காதுங்க. குழந்தைங்க படிப்புலாம் பார்த்தீங்கன்னா காலகட்டங்களில் சரியான பிரகாரம் அந்த காலகட்டம் கொஞ்சம் கொஞ்சம் இருக்கிறது கொஞ்சம் கடினமாக இருக்கும். அதே மாதிரி குழந்தைங்க மூலியம் வருமானத்தை ஈட்டக்கூடிய குடும்பமாக இருந்ததுனாக்கா குழந்தைங்க மூலியம் வருமானமும் பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டங்களில் பெருசாக இருக்காது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி காலகட்டங்களில் நம்மளுக்கு திடீர்னு ஒரு பிரச்சனை, திடீர்னு ஒரு அவப்பேர்கள் வரும். அதெல்லாம் பார்த்து உஷார் சூதானமாக இருப்பது நல்லதுங்க. அதே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி காலகட்டங்களில் நம்ம எண்ணங்கள் நிறைவேறுமான்னு கேட்டால் இந்த மாதிரி காலகட்டங்களில் பெருசாக வந்து எண்ணங்கள் நிறைவேறதுக்கு உண்டான பாயிண்ட் கம்மியாக இருக்கும். மூத்த சகோதரிகளும் நம்மளுக்கு பார்த்து பெருசாக உதவிகரமாக இருக்காது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு ஆயில் கேப் கொடுத்து ஒரு LIC policy இந்த மாதிரி பார்த்தா அதுவும் ஒரு பெருசாக சொல்கிற அளவுக்கு இருக்காதுங்க. அதே மாதிரி ஊர் விட்டு ஊர் இந்த மாதிரி பயணம் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டங்களில் ஏதோ ஓரளவுக்கு ஒரு நன்மை கொடுக்குற அளவுக்கு ஒரு ஒரு அமைப்பு கொடுக்குங்க. ஓகேங்களா? அப்போ இந்த காலகட்டங்களில் புதிதாக நம்மளை வந்து குழந்தை வேணும் இந்த மாதிரி வேணும்னு நினைக்கிறவங்களாம் பார்த்தீங்கன்னா காலகட்டங்களில் பார்த்தீங்கன்னாக்கா பெருசாக வந்து சொல்கிற அளவுக்கு ஒரு வாய்ப்பு கொஞ்சம் பெருசாக கிடைக்கிறதுக்கு உண்டான பாயிண்ட் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா பூர்வீகத்தில் குலதெய்வத்துக்கு அதை போய் குலதெய்வ போய் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு பூஜை போட்டு வழிபாடு பண்ணுறது இதெல்லாம் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா ஒரு சிறப்பு அம்சம் அடையும். இன்னும் எவ்வளோ சொல்லலாங்க, பரிகாரம் சொல்லலாம். பரிகாரம் சப்ஜெக்ட் மாறி போயிடும். ஸோ அடுத்த சப்ஜெக்ட் போகலாங்க. அடுத்து உத்திராட சாரத்தில் உங்களோட ஒன்று புத்திநாதன் புதன் பகவான் இருந்து என்ன பண்ணலாம், என்ன தசை புத்தி நடத்தி என்ன பண்ணலாம் நீங்கள் போய் பார்ப்போம். ஓகேங்களா? அப்போ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா 5 சம்மந்தப்படுது, 3 4 சம்மந்தப்பட்டு மேலே 11 8 சம்மந்தப்படுறாங்க. இந்த மாதிரி காலகட்டங்களில் பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுடைய குழந்தைங்க பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல முயற்சி பண்ணுவாங்க, ஏதோ சாதிக்க நினைப்பாங்க. இந்த மாதிரி காலகட்டங்களில் சின்ன சின்ன சரிவுகள் ஏற்படக்கூடிய வாய்ப்பு ஏற்படுங்க. அப்படி சரிவுகள் ஏற்பட்டாலும் பார்த்தீங்கன்னா ரொம்ப நாள் நிலைக்காதுங்க. அடுத்தது கட்டத்தில் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு பாதிக்கு பாதி ஒரு நன்மையை கொடுத்துருவாங்க. ஓகேங்களா? அப்போ வந்து ஒரு 6 மாதம் நம்ம உழைக்கிறாங்கனாக்கா ஒரு அதாவது பார்த்தீங்கன்னா ஒரு வருஷத்துக்கு ஒரு 6 மாதம் உழைக்கிறாங்கன்னா அந்த 6 மாதம் ஒரு பலகீனமாக போனாலும் 6 மாதம் ப்ளஸ்ஸாக மாறிடுங்க. ஓகேங்களா? அப்போ அந்த மாதிரி வாய்ப்பு நம்மளுக்கு ஏற்படுத்தி கொடுத்துருவாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி காலகட்டங்களில் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு வண்டி, வீடு, வாகனம் இந்த மாதிரி காலகட்டங்களில் பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுக்கு சின்ன சின்ன பழுதுகளும் சின்ன சின்ன ஒரு சின்ன சின்ன பிரச்சனைகள் வரும். அதை மட்டும் பார்த்து உஷாராக சூதனமாக இருக்கிறது நல்லதுங்க. அதே மாதிரி தாய் விஷயத்தில், உங்களுடைய வீரிய விஷயத்தில், உங்களுடைய ஆரோக்கிய விஷயத்தில், உங்களோட பயண விஷயத்தில், நீங்கள் உங்களோட முயற்சி விஷயத்தில் அனைத்தையும் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம காலகட்டங்களில் அதான் மனசோர்வு அடையாமல் நீங்கள் அத்தனையும் பயணிச்சிங்கனாக்கா அதாவது பாதிக்கு பாதி நீங்கள் பாதி பாதி அலைச்சல் கொடுக்கும், பாதிக்கு மேலே நீங்கள் ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுத்துருவாங்க. ஓகேங்களா? இன்னும் எவ்வளோ சொல்லலாங்க. அடுத்து போகிறோம். அடுத்து பார்த்தீங்கன்னா ரேவதி சாதம் இருக்குதுங்களா? அப்போ வந்து ஒரு சுயசாதத்தில் ஒரு நீச்சம் பெற்று அங்கே வந்து நம்ம புத்தி நடத்துறாரு இல்லைங்களா? அப்போ பார்த்தீங்கன்னா இந்த நேரத்தில் 5 சம்மந்தப்படுது. ஓகேங்களா? 5 சம்மந்தப்பட்டு பார்த்தீங்கன்னாக்கா ஒரு 8 போதும் டபுளாக சம்மந்தப்படுது. அப்போ இந்த மாதிரி காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னாக்கா கட்டாயமாக குழந்தைங்களை வந்து பார்த்தீங்கன்னாக்கா நம்ம ஊர் விட்டு ஊர் அனுப்புறது, அதாவது ஹாஸ்டல் போய் தங்க படிக்க வைக்கிறது, இது அனைத்தும் பார்த்தீங்கன்னாக்கா ஃபஸ்ட்டு ஒரு தோல்வி கொடுக்குங்க. அங்கே பெருசாக இருக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு கொடுக்காது. அது ஊர் விட்டு ஊர் பயணம், நம்ம லாபத்துக்காக பயணம், நம்ம விருப்பத்துக்காக பயணம், இதெல்லாம் பண்ணும்போது பார்த்தீங்கன்னாக்கா பூர்வீகத்தில் உள்ள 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 ஒரு இடம், அதுக்கு உண்டான சந்திப்பு, அதுக்கு உண்டான போக்குவரத்து, அரசியல் சம்மந்தப்பட்ட போக்குவரத்து, இது பார்த்தீங்கன்னாக்கா ஒரு ஆயில் காப்பீடு திட்டம் போட்டு இன்சூரன்ஸுக்கு ஒரு போக்குவரத்து, ஒரு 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 பாதுகாப்பு திட்டம், இதெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு பேலன்ஸ் கம்மியாக தான் இருக்குது. கோர்ட்டில் ஒரு விஷயம் நடக்குது அப்படின்னா அது ஒரு பேலன்ஸ் கம்மியாக தான் இருக்குது. இந்த மாதிரி காலகட்டங்களில் பார்த்தீங்கன்னாக்கா இரண்டாம் திருமணம் பண்ணுறதுக்காக முயற்சி பண்ணாக்கா சற்று சற்று தோல்வி கொடுத்தாங்க, ஒரு ஜெயத்தை கொடுக்கும். எல்லாத்துலேயும் பார்த்தீங்கன்னாக்கா பாதியை வந்து ஃபஸ்ட்டு ஒரு அலைச்சலை கொடுத்து கொஞ்சம் சிந்திக்க வச்சு ஒரு புத்தியை கொடுத்து அடுத்து கொஞ்சம் ஒரு ஒரு பாயிண்ட் ஆஃப்ல கொஞ்சம் சிறப்பு கொடுப்பாங்க. ஓகேங்களா? இன்னும் எவ்வளோ சொல்லிட்டு போகலாங்க. நீ பயணிச்சு பிறகு சிறப்பு.
சரி நேயர்களே, என்னோட பதிவை நீங்கள் சிறப்பாக கேட்டிருப்பீங்கன்னு மனதார நான் நம்புகிறேன். நீங்கள் கேட்டது வெறும் கோச்சார பலன் தான். உங்கள் ஜனனகால ஜாதகத்தை கொண்டு பார்க்கும்போது தான் எந்த கிரகம் எந்த சாரம் வாங்கியிருக்குது, எந்த கிரகம் எந்த பாவத்தை பார்க்குறாங்கன்னு சொல்லி துல்லியமான பலனை பார்க்க முடியும். நீங்கள் துல்லியமான பலனை நீங்கள் பார்க்கணுனாக்கா என்னோட வாட்ஸ்அப் நம்பர் கீழே ஓடிட்டு இருக்குதுங்க. நீங்கள் வாட்ஸ்அப் நம்பர் மூலியமாக என்னோட ஜாதகத்தை நீங்கள் அனுப்பி நீங்கள் என் மூலியமாக துல்லியமான பலனை நீங்கள் அறிஞ்சிக்கலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா பல பேர் என்ன நேரில் வந்து அணுகுறாங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா நம்ம இருப்பிடம் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம இருக்கிற ஒரு ஆலயத்தில் இருக்கிறாங்க. சொந்தமாக ஆலயம் வச்சு நடத்திக்கிட்டு இருக்கிறோம். வீரசக்தி நாகம்மா திருக்கோயில்னு சொல்லி நடத்திட்டு மற்றும் கராத்தே முனியப்பன் சொல்லி நடத்திட்டு இருக்கிறோம். அதில் பார்த்தீங்கன்னா வீரசக்தி நாகம்மா திருக்கோயில் சேவை அறக்கட்டளை மூலியமாக நம்ம கோயில் இயங்கிட்டு வருதுங்க. எல்லாத்தையும் நம்ம பார்த்தீங்கன்னா துல்லியமாக பர்ஃபெக்டாக நம்மகிட்ட இருக்கு, எல்லாமே இருக்கும். எந்த ஒரு தோஷம், எந்த ஒரு காரியம், எந்த ஒரு பரிகாரம்னா நம்ம ஒவ்வொரு கஸ்டமர் நம்ம கேட்டு தான் வந்து அவங்களோட காரியத்தை வந்து முன்னெடுத்து செய்யறாங்க. அந்த நம்பிக்கைகரமாக நம்மளோட பலன் இருக்கிறதுனால தான் இந்த மாதிரி கஸ்டமர் நம்மகிட்ட அணுகி நம்ம சிறப்பு பலன் அடைஞ்சிட்டு இருக்கிறாங்க. இது போல ஒவ்வொருத்தரும் பலன் அடையணும் எங்களோட ஆசை. அது மட்டும் இல்லாம பாத்தீங்கன்னாக்கா எங்க கோயிலுக்கு லீடர்ஷிப்னு பாத்தீங்கன்னாக்கா எங்களுடைய கிருஷ்ணசுவாமிங்க வாக்கு சித்தர் பாத்தீங்கன்னாக்கா கிருஷ்ணசாமி, அது சோழி பிரசன்னம் கல்லு கூடு சொல்லுவாங்க இல்லைங்களா, அது சிறப்பான முறையில சிறப்பா பாப்பாருங்க. நேர்முகமா பாக்குறாங்க, ஆன்லைன் மூலியமா பாக்குறாங்க. நீங்க யாரு என்னன்னு தெரியாது, உங்களோட ஃபுல் டீட்டெயில் அப்படியே சொல்லுவாருங்க. ஓகேங்களா? உங்களோட டீட்டெயில் சொல்லி உங்களோட பேரை சொல்லி சோழி போட்டாருன்னா சிறப்பான முறையில சிறப்பாக உங்களை சோழி பிரசன்னம் பார்த்து அருமையா சொல்லுவாருங்க. அதே மாதிரி பாத்தீங்கன்னா அது மூலியமா நீங்க இதில் பார்த்து நீங்க அணுகி அது மூலியமா தெய்வ அருள்வாக்குங்க அது. ஓகேங்களா? அது மூலியமா நீங்க வந்து சிறப்பான பலன் நீங்க அடையலாங்க. எந்த ஒரு காரியமா இருந்தாலும் எந்த ஒரு விஷயங்களா இருந்தாலும் துல்லியமான பலன் துல்லியமா இருக்குங்க. சொல்றது அப்படியே நடக்கும், சிறப்பா இருக்குங்க.
சரி நேயர்களே, உங்களிடமிருந்து விடைபெறுவது S Balu Jayavel, MA astro. நன்றி, வணக்கம்.